இன்னைக்கு வந்துட்டு நான் நம்ம கிளைசம்ன்றதை பத்தி தான் பேசலாம்னு இருக்கேன். ஏன்னா ஒரு கிளைசம்ல நான் நம்ம மீட்டிங் நடந்ததுக்கு முதல்ல ஒரு 2 நாளுக்கு முதல்ல மெட்ராஸ்ல இருந்து ஒரு ஃபோன் கால் எனக்கு வந்துச்சு. சார், இந்த மாதிரி கிளைசம் சுகருக்கு நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் ஃபேஸ்புக்கில் கொடுத்துருந்தீங்க, இதை பத்தி டீட்டெயில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சார், நான் சொன்னது என்னன்னா, இது வந்துட்டு இதுல இந்த சில இயற்கை மூலிகை பொருட்கள் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்றப்ப அவங்கள கன்வின்ஸே நான் பண்ண முடியல. ஸோ அந்த சமயத்துல எனக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அவமானம்னே வச்சுக்கோங்க. அடுத்த நாள் ஏன் அதிர்ஷ்டமோ இல்ல கடவுளோட பிரதிபலிப்போ அந்த மீட்டிங் நடந்துச்சு. அதுல நடந்த சில விஷயங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வயலும் வாழ்வும் தான் இவனோட வாழ்வா என்பதற்கு மத்தியில சில நுண்ணூட்டத்தை பற்றியும் சில விஷயங்கள்ல சொல்லலாம்னு உங்ககிட்ட பயிரலாம்னு நினைக்கிறேன். இப்ப உடல் உறுப்புகள்ல செயலற்ற தன்மை அல்லது வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு நோய்கள். ஒண்ணு உடல் உறுப்புல செயலற்ற தன்மையா இருக்கும், இல்ல வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு நோய்களா இருக்கும். அது என்ன? ஒருத்தர் ஆரோக்கியமா உடல் நலத்தோடு கூடிய மனுஷன் இருக்காரு அப்படின்னா அந்த சர்க்கரை அளவு உணவுக்கு முன்னாடி 80ல இருந்து 120 மில்லிகிராம் வரைக்கும் இருக்கும். 100 மில்லிகிராம் என்ற அளவில் இருக்கும். உணவுக்கு பின்னர் வந்துட்டு அதிக அளவுல குளுக்கோஸ் ரத்தத்துல உயரும் போது அவ கரையாத கிளைகோஜனாக மாற்றப்படுகிறது. குளுக்கோஸ் வந்துட்டு என்னவா மாற்றப்படுகிறதுனா கரையாத கிளைகோஜனாக மாற்றப்பட்டு எதிர்கால தேவைக்காக கல்லீரல் மற்றும் தசைகளில சேமிக்கப்படுது. பின்னாடி தேவைப்படும் போது மீண்டும் பயன்படும் குளுக்கோஸாக மாற்றப்பட்டு ரத்தத்துல சேருது. இச்செயல்பாடு அனைத்து எங்க நடக்குதுன்னா கணையத்துல இருக்கிற லாங் ஆர்கான் திட்டுகளில் காணப்படும் பீட்டா செல்கள் தான் சுரக்கப்படும் இன்சுலின் என்னும் ஹார்மோனால் கட்டுப்படுத்தப்படுது இந்த விஷயத்தை. ஸோ இன்சுலின் தேவையான அளவு சுரக்காத போது ரத்தத்துல காணப்படும் கூடுதல் சர்க்கரை பயன்படுத்தப்படாமல் சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படுகிறது. இந்த நோய்க்கு பேர் தான் டயபிட்டிஸ் மெலிடஸ் என்ற நீரிழிவு நோய். இது வந்துட்டு டயபெட்டிஸ், இதய நோய், சிறுநீரக செயலிழப்பு, உயர் ரத்த அழுத்தம், உடல் பருமன், அல்சிமர் நோய், மூளையை தாக்கும் பக்கவாத நோய் போன்ற வளர்ச்சிதை மாற்ற செயல்பாடுகள் குறைவால தான் தோன்றும் நோய்கள்ல ஒண்ணுதான் நம்ம சர்க்கரை நோயின்றது ஒண்ணு. ஸோ அதை பத்தி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். Pichaikumar sir, slide Pichaikumar sir.
Sir, ஒரு நிமிஷம், ஒன்று நான் போடுறேன்.
இப்ப நம்ம கிளைசம் ப்ராடக்ட் வந்துட்டு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு முதல்ல ஸோ என்னென்ன லெவல் இருக்கு அப்படின்னா நம்ம மூணு வகையா டயபெட்டிக்கை வந்து பிரிச்சுக்கிடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா நார்மல், நெக்ஸ்ட் ஃப்ரீ டயபெட்டிக், அதுக்கடுத்து டயபெட்டிக். இப்ப நார்மல் லெவல் பாக்குறப்ப 100ல இருந்து 139 வரைக்கும் இருக்கும். ஸோ ஃப்ரீ டயபெட்டிக் அப்படின்னா 140ல இருந்து 200 வரைக்கும் இருக்கும். டயபெட்டிக் அப்படின்றப்ப 200க்கு மேல கிட்டத்தட்ட 500 வரைக்கும் இருக்கலாம். இப்ப நான் டயபெட்டிக்கும் டயபெட்டிக்கும் இடையில ஒரு சுவர் தான் ஃப்ரீ டயபெட்டிக். அந்த சுவர் மேல் பூனையா இருக்கிற நபர்கள் தான் ஃப்ரீ டயபெட்டிக் பர்சன்ஸ். இவங்க கண்டிப்பா அவங்க எடுத்துக்கிற உணவுப் பொருட்களால கண்டுக்கிறாம சுகர் இல்லைன்னு நினைச்சிட்டு அவங்க என்னவா மாறலாம், கண்டிப்பா டயபெட்டிக் பர்சனா தான் மாறுவாங்க. ஸோ அந்த சூழ்நிலை இருக்கு. இப்ப இந்த ஃப்ரீ டயபெட்டிக் பர்சன் வந்துட்டு நம்ம இங்க எப்படி மதிக்கப்படுது அப்படின்னா ஒரு மஞ்சள் நிற ஒரு சிக்னலை தான் குறிக்கப்படுது. ஸோ நார்மல் பர்சன் வந்துட்டு கிரீன் சிக்னலாகவும், மஞ்சள் நிறம்னா புறப்படுறதுக்கு தயாரான நிலையில இருக்கிறாங்க எங்க டயபெட்டிக் பர்சன்னா, சிவப்பு அப்படின்னா அவங்க டயபெட்டிக் ஆயிட்டாங்க. அப்ப நார்மல் வந்துட்டு 100 to 130 mg, pre diabetic 140ல இருந்து 200 mg, diabetic வந்து 200 mgக்கு மேல. ஸோ இதுதான் pre diabetic persons, diabetic pre diabetic person. சரி, ரைட்டு. நமக்குள்ள நிறைய கேள்விகள் எழலாம். ஒருத்தருக்கு சுகர் எப்படி வரும், எதனால வருது, what are the reason of diabetic patients? The first one, comfort loving. கம்ஃபர்டபுளா இருக்கணும் நினைக்கிற ஒவ்வொரு பர்சனுக்கும் சுகர் இருக்கலாம். அதாவது நிறைய பேரு ஒரு புக்கை கூட தன் கையில இங்கிருந்து எடுத்து அங்கிட்டு போட முடியாத நிலைமையில இருக்கிற இந்த கம்ஃபர்ட் லவ்விங் பர்சனுக்கு சுகர் வரலாம். அது மட்டும் இல்லாம lack of excess body fat, body fat அதிகமா இருக்கிற பர்சனுக்கும் சுகர் வரலாம். லேக் ஆஃப் நியூட்ரிஷன்ஸ், நிறைய நியூட்ரிஷன் பொருட்களை உட்கொள்ளும் போது, பேக்கரி ஐட்டம், புரத பொருட்கள் நிறைய உட்கொள்ளும் போதும் சுகர் வரலாம். முழுக்க முழுக்க ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப், ஸோ மைண்டோட ஸ்ட்ரெஸ்ஸால சுகர் வரலாம். அதுதான் மிக மிக அத்தியாவசியமான ஒண்ணு. ஸோ இன்னைக்கு காலகட்டத்துல எதுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் வருது? ஒரு மனுஷனுக்கு 1920ல இருந்து 2020 வரைக்கும் எவ்வளவு ஏர்னிங்ஸ் இருக்கணும்னு பாக்குறப்ப 1 லேக்ன்றது ஒரு ஏர்னிங் இருந்தா மட்டும்தான் நம்ம லைஃபை சரியான பாதையில ஒரு கட்டமைப்போட அழைச்சிட்டு போக முடியும். ஸோ அந்த சூழ்நிலையில இருக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும், I think யங்ஸ்டர்னா மேரேஜ் முடிச்ச எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் தான். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதே மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாராச்சும் டயபெட்டிக் பர்சனா இருந்தா அவங்களுக்கும் சுகர் வரலாம். ஸோ இப்ப இந்த காலகட்டத்துல நிறைய பேர் மொபைல் ஃபோன் நோண்டிட்டு, கம்ப்யூட்டர் நோண்டிட்டு, டிவி பார்த்துட்டேவும் உட்காந்துருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல, இந்த கொரோனா சுச்சுவேஷன்ல எந்த ஒரு வேலையும் செய்யாத ஒரு நபருக்கும் சுகர் வரலாம். ஸோ அன்ஹெல்தி டயட் ஹேபிட்ஸ், அன்ஹெல்த்தினா நம்ம எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணாம இருக்கிறப்ப நிறைய புரோட்டீன்ஸ், நிறைய அன்ஹெல்தி ஃபுட்டை சாப்பிட்றப்ப சுகர் வரலாம். ஸோ நிறைய சாப்பிட்டதுனாலையும் ஒபிசிட்டி வரலாம், சாப்பிடாதனாலையும் வயிற்று புண்ணுனால பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி அன்அவேரா இருக்கிற பர்சன் கண்டிப்பா நார்மல் இருந்து ஃப்ரீ டயாபெட்டிக் வந்து, ஃப்ரீ டயாபெட்டிக் வந்த பிறகும் இதை கண்டுக்கிறாம யூஸ் பண்றப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்களா போய் குழியில விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண் தெரியாம ஒரு குழியில, பொதக்குழியில இருந்த ஒரு நபருக்கு சமம் அன்அவேர்னஸா இருக்க இருக்க. ஸோ இந்த மாதிரி இந்தியால மட்டும் கிட்டத்தட்ட 8 crore pre diabetic இருக்காங்க. ஸோ 8 to 10% people வந்து பிகமிங் டயபெட்டிக். ஒவ்வொரு இயரும் 8ல இருந்து 10% பீப்புள் வந்துட்டு பிகமிங் டயபெட்டிக்கா இருக்காங்க. நீங்களும் ஒன்னா இருக்க விரும்புறீங்களா அப்படின்றதான் என்னோட கொஸ்டின். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில ஃப்ரீ டயபெட்டிக் வந்த உடனே எல்லாரும் ஆயுட்கால சிறைக்குள்ள போய் அடைக்கிறதுக்கான வழி ஏற்பட போகுது. ஒரு புண்ணு வந்த உடனே அந்த புண்ணு ஆறல அப்படின்ன உடனே அவங்க போய் ஹாஸ்பிட்டல்ல காமிச்ச உடனே அவங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, அவங்க சொல்றது என்னன்னா, உங்களுக்கு சுகர் வந்துருச்சு, இனி நீங்க சாகுற வரைக்கும் இந்த டேப்லெட் எடுத்துதான் ஆகணும் அப்படின்ற ஆயுட்கால சிறை கைதியா நம்மளை ஆக்கிடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு டேப்லெட்ல ஆரம்பிச்சு 2 டேப்லெட், 3 டேப்லெட், 4 டேப்லெட்னு ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் கிளைகோமோட்ல இருந்து கிளைனஸ் எம்எப்ல இருந்து இன்சுலின் ஊசி வரைக்கும் கையில போட்டு தொடையில போட்டு நம்ம தொப்புள் வழியா ஊசி போட்டு கடைசியில கையெடுத்து கால் எடுத்து கண்ணு தெரியாம சாகக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போறதுதான் இந்த டயபெட்டிஸ்.
ஸோ நம்ம ஃப்ரீ டயபெட்டிக்கா இருக்கப்ப நம்ம இதை ஃபுட்லேயும் கண்ட்ரோல் பண்ணியிருந்தா நம்ம கண்டிப்பா மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்ப டயபெட்டிக்னா என்ன, நிறைய பிரெக்னன்சி உமன்ஸ் வந்துட்டு சில பேரு டயபெட்டிக் பிரெக்னன்சி டைம்ல மட்டும் அவங்க வந்துட்டு சுகர்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த டயத்துல சுகருக்கான டேப்லெட் எடுக்கிறாங்க, சுகருக்கான டேப்லெட் இல்லாம இன்சுலின் ஊசினை எடுத்துக்கிறாங்க. ஏன்? அந்த சுகர் குழந்தைய பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா பிரசவம் முடிஞ்ச பிறகு அவருக்கு சுகர் இல்ல, சுகர் நார்மல் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஸோ இவங்க மட்டும் எப்படி எடுக்க முடியுது? திடீர்னு அந்த டைம் மட்டும் சுகர் இருக்கு, பிரெக்னன்சி முடிஞ்ச பிறகும் சுகர் இல்லைன்னு எப்படி சொல்றாங்க? ஆக தலைவலி, காய்ச்சல், இருமல் மாதிரி தான் சுகர்ன்றது. நமக்கு தேவையான சத்துமான எக்ஸ்ட்ரா இருக்கிறப்ப அது குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகாம நம்ம ரத்தத்துல உறைஞ்சு சிறுநீர் வழியா வெளியேறது தான் இந்த சுகர். இதை என்ன செஞ்சிடறாங்கன்னா, இது மிகப்பெரிய ஒரு நோயின்னு சொல்லிட்டு மனிதர்களுடைய மூளையை சலவை பண்ணி அந்த மூளையின் வழியாக மாத்திரைகளை செலுத்தி அவனை மனுஷன்ல இருந்து அரை மனுஷனாச்சு, அரை மனுஷனாக்கி, கால் மனுஷனாச்சு, கடைசியில கட்டையில போக வச்சிடுறாங்க. So to avoid delay diabetes, எதை எதை அவாய்ட் பண்ணணும், எதை எதை சேர்த்துக்கிறணும்? Natural herbs, natural things, natural இயற்கையா வரக்கூடிய வளங்களை சாப்பிடணும். ப்ராப்பரா நியூட்ரிஷன் எடுத்துக்கிறணும், அளவுக்கு அதிகமா நியூட்ரிஷன் எடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம ரெகுலரா புரோட்டீன் எடுத்துக்கிறணும், ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட 75% எக்ஸசைஸ் கண்டிப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாம low calorie and low fat ஃபுட்டை தான் சாப்பிடணும். அளவுக்கு அதிகமா ஃபுட் எடுத்துக்க கூடாது. இந்த ஃபர்ஸ்ட் டைமா நம்ம இந்தியாவில நேச்சுரல் சப்ளிமெண்டா இந்த ஃப்ரீ டயபெட்டிக் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பத்தி நம்ம பார்ப்போம். ஸோ நம்மளோட கிளைசம் அந்த டேப்லெட்ல கிட்டத்தட்ட 8 வகையான சத்துக்கள் இருக்கு, 8 வகையான பொருட்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த ஃபர்ஸ்ட் ஒண்ணு நேச்சுரல் ஹெர்ப்ல வந்துட்டு பாகற்காய். இந்த பாகற்காய் வந்துட்டு நம்ம ஆன்டி டயபெட்டிக்கு சிறந்த ஒரு உணவு. நெக்ஸ்ட் நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயிலையும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் நாவல் பழம். ஸோ நாவல் பழத்துல மிகப்பெரிய ஒரு டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எஃபெக்டிவ் இருக்கு, ஆக்டிவா இருக்கிற இது இருக்கு. அதுக்கப்புறம் லவங்கப்பட்டை, அதுக்கப்புறம் வில்வம் பழம், அதுக்கப்புறம் அதிமதுரம், அதுக்கப்புறம் சீந்தல் பொடின்னு சொல்லிட்டு ஒரு வகையான பொடி, சிறுகுறிஞ்சா. சோ இதெல்லாம் இந்த 8 வகையான மூலிகைகள், இந்த 8 வகையான பொருட்கள் சேர்ந்ததுதான் கிளைசம் டேப்லெட். இந்த டேப்லெட்டை நாக்கு கடியில வச்சு சுவைக்கும் போது அது வந்துட்டு உமிழ்நீரை அதிகப்படுத்தி இன்சுலினை சுரக்க வைக்கிறதுக்கான வேலையை. அது மட்டும் இல்லாம அந்த புரோட்டீன் பவுடர்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா மாங்காய் பொடி, மிளகு, திப்பிலி, இஞ்சி, ஸோ புரோட்டீன் 64%, லவங்கப்பட்டை, குடம்புளி, கொக்கோ, காஃபி, இது போன்ற எக்ஸ்ட்ராக்ட் நிறைய இருக்கு. ஸோ இதுல வந்துட்டு என்ன செய்யுதுன்னா, யூஸ்வலி மசில்ஸ் வந்து என்ன ஆயிரும்னா டயபெட்டிக் பர்சன்ஸ்க்கு வந்துட்டு மசில்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ மசில்ஸ் டேமேஜ் ஆகி அவங்களுடைய பருமன் குறைய ஆரம்பிச்சு கடைசியில ரொம்ப எப்படியோ சாகக்கூடிய நிலைமையில போயிடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம மசில்ஸை தான் அவங்களுக்கு வந்துட்டு சரி பண்ற வேலையை தான் இந்த புரோட்டீன் பவுடர் வந்துட்டு செய்யுது. ஸோ ஃபுட்டு வந்துட்டு எப்படி கண்ட்ரோலா எடுக்கணும்னா பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ற ஃபுட்டு எடுக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம எடுத்துக்கிற புரோட்டீன் வந்துட்டு சரியான முறையில இருக்கணும். இப்போ புரோட்டீன்ல 60% புரோட்டீனு, அது மட்டும் இல்லாம ஃபைபரு, இதெல்லாம் எடுத்துக்கிறோம், உணவு எடுத்துக்கிறோம். உணவு எடுத்துக்கிட்டாலும் நம்ம என்ன பண்ணணும்னா ரெகுலரா ஒரு 6000 ஸ்டெப்ஸ் ஒவ்வொரு நாளும் வாக்கிங் போகணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 250 ஸ்டெப்ஸ் வந்து பி ஆக்டிவா ஏறணும். ஸோ ஒவ்வொரு நாளும் எக்ஸசைஸ் பண்ணணும். அப்பதான் பாடி ஃபேட் வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சாப்பிட்றது வந்துட்டு லோ கலோரி ஃபுட்டும் low fat balance diet reduce of risk of diabetics. அந்த லோ பேலன்ஸ் ஃபுட்டு தான் நம்ம நிறைய இயற்கை காய்கறிகளை சாப்பிடணும். லோ கலோரி உள்ள காய்கறிகள்ல சாப்பிடணும். நிறைய என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ஃபேக்டரி ஃபுட்டு எடுத்துக்கிற கூடாது. அது மட்டும் இல்லாம நம்ம எக்ஸசைஸ்ன்றது மிக மிக முக்கியமான விஷயம். So managing mental stress is important in controlling blood sugar. So mental stress is very important. So mental stress குறையணும் அப்படின்னா நம்ம கைகள்ல சில விதமான எக்ஸசைஸ் பண்றப்ப இந்த ஆள்காட்டி விரல் வந்துட்டு நம்ம பெருவிரலை தொடுறப்ப, ஆள்காட்டி விரல் பெருவிரலை தொடுறப்ப சில விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ள நடக்கும். அது மாதிரி ஒவ்வொரு எக்ஸசைஸுக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்றப்ப மிகப்பெரிய லெவல்ல நம்ம உடம்ப நமக்குள்ள கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். ஸோ இதுதான் நம்ம நடக்க வேண்டிய விஷயங்கள். சரி, ஓகே, இது இருக்கு. இந்த டேப்லெட்டை எப்படி எடுத்துக்கிறது? ஃபர்ஸ்ட் காலையில எந்திரிச்ச உடனே நம்ம ரைஸ் பிரான் ஆயில 10 ml வந்துட்டு வெறும் வயித்துல குடிக்கணும். குடிச்ச பிறகு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு அந்த கிளைசாம் டேப்லெட்டை எடுத்து நாக்கு கடியில வச்சு உமிழ்நீர் சுரக்கிற வரைக்கும், எவ்வளவு உமிழ்நீர் சுரக்குதோ அவ்வளவு நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். உமிழ்நீர் சுரக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா அதை சுவஞ்சு சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த புரோட்டீன் பவுடரை வெந்நீர்லயோ இல்ல அதிக கொழுப்பு இல்லாத பால்லையோ கலந்து சாப்பிடணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான இயற்கை உணவுகள், வெள்ளரிக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி வெங்காயம், இந்த மாதிரி இயற்கை உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகளா, ரா மெட்டீரியலா இருக்கிற காய்கறிகளை நம்ம சாப்பிடணும். அதுக்கப்புறம் பசிச்சா சாப்பாடு, அதுக்கப்புறம் நியூட்ரிசார்ஜ் மென்னோ உமனோ எடுத்துக்கிறணும். ஸோ இதை எடுக்கிறப்ப நம்ம பேலன்ஸ் வந்துட்டு நம்மளோட டயபெட்டிக் பேலன்ஸ் வந்துட்டு சரியாகும். இப்ப 90 டேஸ் இதை தொடர்ந்து நம்ம எடுக்கிறப்ப ஒரு டயபெட்டிக் பர்சன் ஃப்ரீ டயபெட்டிக்காகவும், ஃப்ரீ டயபெட்டிக் பர்சன் நார்மல் பர்சனாகவும் மாறுறதுக்கான மிகப்பெரிய அரிய வாய்ப்பு இந்த கிளைசம்ல இருக்கு. ஸோ இது வந்துட்டு நம்மளை போல உள்ள அனைத்து கண் தெரியாத, இதை பற்றி அறிவு தெரியாத நபர்களுக்கெல்லாம் அதை சொல்றப்ப மிகப்பெரிய மாற்றம், நம்ம சமுதாயத்தை மாற்றம். இந்த சமுதாய மாற்றம் தனி மனித மாற்றமா மாறும். தனி மனித மாற்றம் ஒரு பொருளாதார மாற்றமா மாறி, இந்த பொருளாதார மாற்றம் இந்திய சுதேசத்தையே மிகப்பெரிய பொருளாதார நாடாக உயர்த்துக்கான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you sir.